வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது ரொம்ப சப்போர்ட் பண்ணி ஒரு ஒரு விஷயமும் பண்ணும்போது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துரு ஸோ பயத பய என் பசங்க டீம் கூட தம்பிங்க கூட ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க ஸோ பார்ப்போம் இந்த மூவி நாட்கள் தான் பண்ண போகணும் ஸோ இந்த மூவி பண்ணதுக்கப்புறம் நான் ஏதா இருந்தாலும் பேசுவேன் இப்போ என்னால எதுவும் பேச முடியாது தேங்க்யூ ஸோ மச் என்னோட வணக்கம் ஃபர்ஸ்டாக தேங்க் பண்ணுறேன் அருண் சார் ப்ரொடியூசர் சார் இது ஒரு உலக சாதனை படம் நீங்கள் கம்ஜி கமிட் பண்ணுறீங்களா மேம் சொல்லிட்டு சார் கேட்டிருந்தாங்க ஸோ நான் உடனே சருண் சாதனம் உடனே ஓகேன்னு சொல்லிட்டேன் பட் சாதிக்க போகிறோமான்றது காட்கிட்டையும் உங்கள் எல்லா சப்போர்ட்லேயும் தான் இருக்குது எங்கள் டீமோட சப்போர்ட்டும் எல்லாம் முக்கியமாக இருக்குது சாதிப்போம் நம்புகிறேங்க சார் நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க ஓகே தேங்க் யூ எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறோம் அப்படின்றத விட அத்தனை மணி வரைக்கும் இருந்து கேமரா முன்னாடி வச்சுக்கிட்டு இன்றைக்கி இந்த ஒரு விஷயத்த உலகம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போக போகிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு தான் எங்களோட முதல் பாராட்டு எனக்கு தெரிஞ்சு இதுவே எங்களோட ஃபஸ்ட்டு அந்த ஒரு ஹோப் இத்தனை பத்திரிகையாளர்கள் வந்து மீடியாஸ்லேருந்து வந்து கொடுத்துருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் அடுத்த நன்றி கண்டிப்பாக நான் டைரக்டருக்கு சொல்லியே ஆகணும் ஏன்னா அவரோட ஒரு இருபது வருஷமாக நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன் நண்பன் அப்படின்ற ஒரு ஐடென்டிட்டியோட இன்றைக்கி அவனை இந்த இடத்துல பார்க்கும்போது எனக்கு தெரில என்னோட யாராவது சந்தோஷமாக இருப்பாங்களா அப்படின்னு அந்த சந்தோஷத்தை ஒரு வகையில் பகிர்ந்துக்கிட்ட ப்ரொடியூசர் சாருக்கு நான் ரொம்ப பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நிறைய கேள்விகள் இருக்கும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் என்ன பண்ண போகிறாங்க இருபத்தி மணி நேரத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்ன பண்ண போகிறாங்க அப்படிலாம் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும் இப்போ கூட ஒருத்தவங்க கேட்டாங்க சார் பே பண்ணுமா சார் பார்த்துருக்கா அப்படின்னாங்க ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும் உங்களுக்கு இதுக்கு இப்போது எங்களால் பதில் சொல்ல முடியுமான்றத விட அந்த ஊக்கத்தை நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் ஏன்னா அந்த முயற்சியில் தான் இறங்கிடுவோம் அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதுனால தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க நீங்கள் வருவீங்கன்ற நம்பிக்கையில் தான் நாங்கள் எல்லாரும் இங்கே உட்காந்துருக்கோம் அப்போ அந்த நம்பிக்கையோடு இந்த படத்தை ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய ஒரு ஒரு இடத்துல நாங்கள் இருக்கவும் போது உங்களோட வாழ்த்துக்கள் உங்களோட ஆசிர்வாதம் இதெல்லாம் கண்டிப்பாக எங்ககிட்ட இருக்கும் அண்ட் என்டயர் டீம் பிளஸ் ரெண்டு பேர்தே பேபிஸ் இருக்காங்க வாழ்த்துக்கள் பிறந்த நாளில் பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் எல்லாம் நல்லா வரும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் ஸோ இது அத்தனையும் சேர்ந்து நம்பிக்கை கொடுத்து இந்த படம் thank uh, you so much, nandri. welcome and good evening to everyone. i thank mr. arun and mr. rajkumar for giving me this opportunity. Uh, mr. arun has uh, given me this opportunity through a common friend and he has put his trust. Uh, he has basically told me it's, uh, what kind of genre uh, the movie is going to be about and the timeline. Uh, which itself is very challenging and for me to put my skill set uh, to the test. Uh, that is a great opportunity for me and you know put it across to everyone. so thank you everyone and the team is fantastic for whom we are going to work with and uh, we require a support and uh, we hope that uh, you know on 31st we achieve this target what we are working uh, together with. thank you. Thank you. நான் அருண் சார் மீட் பண்ணி ஒரு மாதம் ஆகுது மீட் பண்ணி இந்த இந்த ப்ராஜெக்டை சொன்னார் என்கிட்ட இருபத்தி நாலு மணி நேரமா ஐயோ இருபத்தி நேரம் நம்ம வந்து கமர்ஷியலாக படம் பண்ணுவாங்க நான் வந்து சுமார் சார் அஸ்டண்ட்டு அவர் பேரை நான் இங்கே மென்ஷன் பண்ணி ஆகணும் ஏன்னா அவர்கிட்ட இருந்து தான் நான் வந்து கற்றுக்கிட்டு இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் படம் பண்ண முடியுமா அவர் எனக்கு தைரியம் கொடுத்தாரு சரி பண்ணித்தரேன் சார் நான் அது இல்லாமல் மூணு கேமரா வச்சுருப்பேன் ஸ்டாண்ட் பை ரெண்டு கேமரா வச்சுட்டு பண்ண போகிறோம் இது எந்தளவுக்கு வச்சு தான் நான் பண்ண போகிறப்ப ஃபஸ்ட் டைம் அது இல்லை கண்டிப்பாக பண்ணிடுவேன் இது எனக்கு வந்து எப்படி சொல்கிறது படங்கள் நான் பெரிய பெரிய படங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆனால் இது இருபத்தி நாலு மணி நேரம் ஷூட்டிங் நான் அது சேலஞ்சிங்காக எடுத்து பண்ணி தரேன் சார் அப்படின்னு இருக்கேன் ஓகே சார் எனக்கு அவரு தைரியம் கொடுத்தாரு அவரு எனக்கு தைரியம் கொடுக்கிறாரு முதல்ல ராஜ்குமார் சார் அவர் இந்த எனக்கு கொண்டு நன்றி அனைவருக்கும் வணக்கம் அந்த பக்கம் உட்காந்துட்டு ஒரு ஏழு ஆண்டு காலம் அதுல ஆண்டு காலம் பாத்தீங்கன்னா நானும் ஒரு முதற்கண் முதற்கன்னா பார்த்தா நான் ஒரு ஊடக வேலன் அப்படின்னு சொல்றதுல ரொம்ப பெருமை அடைகிறேன் ஒரு இரண்டு தொலைக்காட்சியில நான் பணி புரிஞ்சிருக்கேன் ஒரு தொலைக்காட்சியில் இன்டர்வியூ எடுக்கிற பொசிஷன் தான் என்னுடைய வேலையை நான் தான் இன்டர்வியூ எடுக்கக்கூடிய இன்டர்வியூவர் டைரக்டர் அந்த ப்ரோக்ராம் ஸோ முதல் முறையாக உங்க எல்லாரும் முன்னாடி நான் நிற்கும் பொழுது நான் என்னெல்லாம் பண்ணேன் என்னெல்லாம் கேள்வி கேட்டேன் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும் ஸோ இப்போ அந்த விஷயங்கள் என்னுடைய முன்னாடி போது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது அத்தனை மீடியா மற்றும் பிரஸ் நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம் இவ்வளோ தூரம் பொறுமையாக இருந்து எங்களுடைய கேள்விகள் எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லும் போது அதை எடுத்துகிட்டு போய் சேர்க்க போகிறீங்க நம்பிக்கை இருக்குது பண்ண முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு ஷார்ட்டாக எப்படி இதை ஆரம்பித்தோம் என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு ஒன் இயர் ப்ராஜெக்ட் இது இது பார்க்கறதுக்கு ஒரு ரெண்டு நாளில் பண்ண மாதிரி தெரியும் ஒரு வருட காலம் இந்த உழைப்பை போட்டிருக்கோம் அந்த ஒரு வருட காலம் இந்த லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் கடுமையாக உழைச்சிருக்கோம் தயாரிப்பாளர் திரு ராஜ்குமார் சார் அவர்கள் ரொம்ப நம்பிக்கை கொடுத்து அதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எப்படி ஆகும் ஒரு சினிமாவில் அப்படின்னா நானும் சின்ன சின்ன படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன் வெளியே வந்திருக்கு வராமல் போயிருக்கு இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு ஆனால் ஒரு படத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆகும்பொழுது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் ஒரு பத்து நாள் ஷூட் போகிறோம் ஒரு பத்து லட்ச ரூபா செலவு பண்ணுறோம் நம்மக்கிட்ட ஒரு ஃபுட்டேஜ் இருக்கும் ஒரு அஞ்சு நாள் ஒரு சா ஒரு சாங் ஷூட் போகிறோம் ஒரு சாங்கோடைய ஃபுட்டேஜ் இருக்கு இல்லை சாங் ரெக்கார்டிங் சாங் அது கையில் இருக்கும் ஒரு மூன்று மாத காலம் நிறைய செலவாகுது கேட்கும்போதெல்லாம் பணம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது எவ்வளோ சிரமப்பட்டு இந்த ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறார் அப்படின்றது எனக்கு மட்டும்தான் தெரியும் வேறு யாருக்குமே தெரியாது இந்த ப்ராஜெக்ட்ல அவர் மனைவி திரு திருமதி கமலகுமாரி அவர்கள் அவங்களுக்கும் அந்த இடத்துல ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா இப்படி ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துட்டு போய் அவர்கிட்ட சேர்க்கும்போது சொல்லும்பொழுது ஒரு ஒரு நாலு வருஷம் முன்னாடி அவரை நான் முதல்ல வர பார்த்தேன் அப்போ வேறு ஒரு கதையோடு போய் அவரை நான் சந்திக்கிறேன் சரி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படி ஒரு கதை இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த கதையை பொறுமையாக கேட்டாரு கேட்டுட்டு நான் தான் ஒரு ப்ராஜெக்ட் கமிட் பண்ண போறேன் முதல் தூவல் படம் பண்ணாங்க தூவல் படத்துக்கு முதல்ல போய் பேசுகிறேன் தூவல் படம் ஆரம்பிக்கிற இடத்துல போய் பேசுகிறேன் நான் இப்போ நான் கமிட் ஆயிட்டேன் சார் சாரி முடிச்சிட்டு பார்க்கலாம் அப்படின்றாங்க அந்த முடிச்சிட்டு பாக்கலான்றதுக்குள்ள கட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணால் ஒரு நாலு வருடம் ஓடி போயிடுச்சு எக்ஸ்ட்ரீம் முடிச்சாங்கன்னு கேள்விப்பட்டேன் நான் நண்பர்கள் சர்க்குள்ள சோ போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் பார்க்கும்பொழுது இந்த விஷயத்த சொன்னேன் நாற்பத்தி மணி நேரம் சார் இதை பண்ணலாம் அப்படின்னும் பொழுது கொஞ்சம் யோசிச்சாரு ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க வீட்டில் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்றேன் அப்படின்னாரு வீட்டில் தான் கூப்பிட்டு பேசினாரு சாரு மேடம் இருந்தாங்க அடுத்த நாள் கூப்பிட்டாரு கூப்பிட்டு ஒரு டீ கடையில் வந்து பேசுறோம் என்ன பட்ஜெட் அப்படின்ட்டு கேட்டாரு நான் ஒரு சைஸ் பட்ஜெட் சொன்னேன் இல்லைங்க இது இதுக்குள்ள பண்ண முடியுமா பண்ணலாம் சார் அப்படின்னு சொன்னேன் அதுல இன்னைக்கு வரைக்கும் ஊக்கம் கொடுத்து பணம் கொடுத்து எல்லாமே கொடுத்துருக்காரு இது நான் மட்டும் இல்லை என்னுடைய டீம் எல்லாருமே ஒத்துப்பாங்க ஏன்னா எங்க எங்க என்ன இருக்கோ அதை வச்சு என்ன பண்ண முடியும் நாங்க ஒர்க் பண்ற இடத்துல இல்லை நீங்க பண்ணுங்க என்ன பண்ணுங்க பரவாயில்ல பார்த்துக்கலாம் பரவாயில்ல பார்த்துக்கலாம்னு அந்த ஒரு நம்பிக்கை கொடுத்த சார் உங்களுக்கு பெரிய நன்றி சார் ஏன்னா நீங்க இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட் எங்க நாங்கள் யாருமே இல்லை அது நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சு இந்த ஒரு வருட காலம் பயணம் ஒரு வருடம் மூன்று மாதம் முன்னாடி சார் தமிட்டானாரு அப்போ ஒரு வருஷமா எப்படி நீங்க ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உண்மையாவே என்னுடைய கைகாசு போட்டு நிறைய பண்ணிருக்கேன் என்ன பண்ணீங்க அப்படி ரிசர்ச் பண்ணும் நிறைய ரிசர்ச் பண்ணும் நாற்பத்தெட்டு மணி நேரம் ஒரு படம் எடுக்க முடியவே முடியாது இன்னைக்கு நான் இங்கே வந்து சொல்றேன் சாத்தியக்கூறுகள் இல்லை நியர்லி இம்பாசிபிள் இது அப்போ எப்படி நான் பண்ண போறேன் கேள்வி வரலாம் அதுக்கான ரிசர்ச் பண்ணிருக்கோம் தனிப்பட்ட முறையில் சினிமா துறையில இருக்கக்கூடிய நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ்ல சர்டிபிகேஷன் வாங்கியிருக்கேன் சர்டிஃபை ஆயிருக்கேன் மீனிங் படிச்சுட்டு வந்திருக்கேன் கேமரா சினிமாட்டோகிராஃபி படிச்சிருக்கேன் எடிட்டிங் படிச்சிருக்கேன் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் படிச்சிருக்கேன் ரீசெண்டாக கலர் கிரேடிங் பண்ணேன் ஸோ நிறைய விஷயங்கள் இப்போ இப்படி ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும் நிறைய கடவுள் இறைவனுடைய இறைவன்றது நான் சொல்கிறது சக்தி மேலே இருக்கிற ஒரு சக்தி அதுக்கு உருவம் கொடுக்கல அந்த சக்தி நிறைய மல்டி டேலண்ட்டை கொடுத்தது எனக்கு கவிதை எழுதுவேன் பாட்டு பாடுவேன் நிறைய பேர் அதாவது ரகுமான் சார் தவிர்த்துட்டு ரெண்டாயிரம்லேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா மியூசிக் டைரக்டர்ஸையும் பார்த்துட்டேன் ரஹமான சார் மட்டும் பார்க்கல வாய்ப்பு கிடைக்கல அப்படிதான் ஒரு ஒரு பாடலாசிரியரா வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு உள்ள வந்த வாய்ப்பு இல்லை அதுக்கப்புறம் பாட ஆரம்பிச்சு நல்ல பாட்டு பாடின லட்சுமி சதிக்கெல்லாம் பாடியிருக்கேன் ஒரு கடத்துல பேஸ் வாய்ஸா மாறிடுச்சு கூப்பிட்டு தம்பி இல்லை வாய்ஸ் இல்லை அப்படின்னாங்க அங்க இருந்து ரேப் கற்றுக்கிட்டேன் பாடணுன்றது என்னுடைய ஆசை ஸோ ரேப் சிங்கராக கொஞ்ச காலம் அதுல இருந்தேன் என்னுடைய அந்த பிகை அப்படின்ற அந்த ஒரு அடைமொழி பாத்தீங்கன்னா அதுதான் என்னுடைய ரேப் ஹிப்ஹாப்ல வந்த ஒரு அடைமொழி அது ஸோ அங்கேருந்து அப்படியே அந்த பயணம் ஆரம்பித்து வரும்போது நிறைய படங்கள் என்ன பண்ணுறதுனே ஒரு கன்ஃபியூஷன் மீடியாக்குள்ளே வந்துட்டேன் ஐடியில் இருந்தேன் ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ஐடியில் இருந்தேன் ரிசைன் பண்ணுறது பக்கம் வந்தாச்சு குழப்பமாக இருந்தது சரி முதல்ல சர்டிஃபை பண்ணிப்போம் நாமே தயார் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பிச்சேன் ஒளிப்பதிவு படத்தொகுப்பு இது மாதிரி எல்லாத்தையுமே ஓரளவுக்கு பேசிக்ஸ் தாண்டி இப்போ ஒரு டேரக்டர் கம்யூனிகேட் பண்ணும்போது ஒரு பேசிக் லெவலில் சொல்ல முடியும் எனக்கு இந்த ஷார்ட் வேணும் இப்போ டெக்னிக்கலாக பேசணும்னா கேமராமேன் கிட்ட எனக்கு ஒரு மெட்டு வைங்க லாங் அதுதான் எங்களால் சொல்ல முடியும் பட் அதை தாண்டி உள்ளே வந்து என்ன ஃப்ரேம் நீங்கள் பண்ண போகிறீங்க ஃப்ரேமிங் எப்படி இருக்கப்போது லைட்டிங் எப்படி இருக்க போகுது இதெல்லாமே கொஞ்சம் இன்டெப்தா நான் அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இதே தான் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லயுமே எடுத்துக்கிட்டீங்க சவுண்ட் எஃபெக்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும்போது எப்படி அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் பண்ண முடியும் ஸோ இந்த ஒரு ஐடியா கேதர் பண்ணுறதுக்கு எனக்கு இந்த ஒரு ஒரு வருட காலம் ஆச்சு இந்த ஒரு வருட காலம் ஒரு ஒரு துறையாக ஒரு ஒரு துறையாக போய் அவங்க கிட்ட பேசி இன்னும் போனா இது என்ன பொறுத்த வரைக்கும் நான் அதை ஒரு சிரிப்பாக எடுத்துக்கிறேன் அந்த மூன்று நாள் கழிச்சு ரிசல்ட் பார்க்கும்பொழுது மற்றவங்க சிரிப்பாங்க மூன்று ஒளிப்பதிவாளர்கள் இந்த படத்துல வந்து கமிட் ஆகிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க நான்கு எடிட்டர்ஸ் இந்த படத்தில் வந்து கமிட் ஆகிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க வந்தாங்க போனாங்க வந்தாங்க போனாங்க அதனாலதான் நண்பர் சொல்றாரு ஒரு மாசம் முன்னாடி நான் பார்த்தேன்னா அவர் போறாரு இவர் வரார் ஸோ இந்த ஒரு இந்த ஒரு ஒரு மேடையை இன்னைக்கு நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா நியர்லி இம்பாசிபிள் ப்ராஜெக்டை நாங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறோம் எப்படி சாதிக்கணும் அப்படின்னபோது அதுக்கு ஒரு டவுன் வச்சுருக்கோம் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பிரேக் கதை என்னுடைய மைண்டில் இருக்குது ப்ராம்டிங் மெத்தடில் போகலாம் அப்படின்ட்டு இருக்கும் ஸ்கிரிப்ட் எழுதி அதை நடிகர்கள்கிட்ட கொடுத்து அதை படிக்க வச்சு அதுக்கெல்லாம் டைம் கிடையாது கதை முழுக்க ஒரு நான்கு ஐந்து மாதமாக நானும் என்னுடைய டைரக்ஷன் டீம் அவங்க இருக்கிற அத்தனை பேருமே உதவி இயக்குநர்கள் அவங்களுக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்கிறேன் ஏன்னா இரவு பகல் நாங்கள் தூங்கியே சில காலம் ஆகுது நேத்தியும் நாங்கள் தூங்கல முந்தால் நேற்று தூங்கலை சாப்பிடலை என்னோட சேர்ந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கிற மொத்த டீம் அவங்க அவங்களுடைய துணையோட இந்த ஒரு மூன்று நான்கு மாதமாக அந்த கதையை எடுத்து அந்த கதையை மைண்டில் ஓட்டி ஓட்டி டெய்லியும் நாங்கள் அந்த கதையோடைய டயலாக ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண இப்போ மைண்டில் எனக்கு ரெக்கார்ட் ஆயிடுச்சு நாளைக்கு நான் மூணு மணிக்கு ஆரம்பிக்கும் போது பேப்பர் எல்லாம் இல்லை ஒரு அவுட்லைனை எழுதிப்பேன் ஆர்டர்னு சொல்லுவோம் ஒரு சீனோட ஷார்ட் டிஸ்கிரிப்ஷன் அது போல் எழுதிட்டு ப்ராம்ப்டிங் கொடுக்க போகிறோம் இந்த ப்ராம்டிங்கை லைவ் டப் மக் டப்பிங் போக டைம் கிடையாது அப்போ டப்புக்கு பதிலாக என்ன பண்ணலான்னா சரி நம்ம ஸ்பாட் மைக் போவோம் பூ மைக் போட்டு எடுப்போம்ன்ற ஒரு ஐடியாவில் வந்திருக்கோம் பூ மைக்கில் எக்ஸ்டர்னல் நாய்ஸ் வந்தால் என்ன பண்ணலாம் சரி அதுக்கு சில சாஃப்ட்வேர்ஸ் போட்டு ஒர்க் பண்ணலாம் சவுண்ட் இன்ஜினியர் கிட்ட பேசினேன் எக்ஸ்டர்னல் நாய்ஸ் வருது இப்போ ஆட்டோ போகுது சில சவுண்ட்ஸ் எல்லாம் இருக்கு என்ன பண்ண முடியும் சரி அவருக்கு கொஞ்சம் ஐடியா பண்ணார் இதெல்லாம் பண்ண அதெல்லாம் சொல்ல இதெல்லாம் ரிலாக்ஸ் பண்ண முடியும் கொஞ்சம் கட் பண்ணிக்க முடியும் சரி ஓகே அதுக்கு அடுத்து கேமரா முக்கியமான விஷயம் ஏன்னா ஒரு இப்போ சார் சொன்ன மாதிரி எல்லா படத்துக்குமே உயிர் நாடி கேமரானும் பொழுது இந்த ப்ராஜெக்ட்ல ஹண்ட்ரட் பார் ஹண்ட்ரட் கேமரா மட்டும்தான் ஏன்னா நீங்க ஒரு ஒரு ஃப்ரேம் ஒன்று வச்சுட்டு அதுக்கு லைட் வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் செட் பண்ணி முடிச்சுட்டு நடிகர்கள் வந்து அவங்க அதுக்கு தயாராகி நடிக்க ஒரு ஷார்டுக்கு ட்ரெடிஷனல் சினிமாவில் நம்ம ஒரு ஒரு மணி நேரம் எடுத்துக்கிறோம் தட்ஸ் ஆ வி டூ லைக் டூ டு த்ரீ சீன்ஸ் ஒரு மூன்று சீன் நான்கு சீன் அதிகபட்சமா பண்ண முடியுதுன்னா ஏன்னா ஃப்ரேமிங் அந்த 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 டைமிங் எடுக்கும் கண்டிப்பா எடுக்கும் லைட்டை வைக்கிறீங்க லைட்டை மாத்தணும் கேமரா கேமராவைங்கிறது அங்கே திருப்பணும் அப்போது என்ன மாதிரி கேமரா போகலாம் நான் ட்ரெடிஷ்னலாக போகக்கூடிய கேமரா அது சில கேமராலாம் பேசிக்கிட்டு இருக்கோம் இன்னுமே ஒரு மூணு பாடி நாலு பாடி எடுத்துக்கலாம் அங்கே போயிட்டு நமக்கு எது ஃபீஸிபிளோ இது யாருமே பண்ணதில்லை நாங்களும் அது பண்ணதில்லை நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க எங்களுக்கு கின்னஸ் உலக சாதனைக்கு அப்ளை பண்ணும்பொழுது கின்னஸ் இப்படி ஒரு கேட்டகரியே இல்லைன்னு சொல்லிட்டு ரிப்ளை பண்ணிட்டாங்க எங்களுக்கு ஆனால் எனக்கு இது பண்ணணுன்ற ஒரு ஆசை இருந்து நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் கிட்ட எடுத்துகிட்டு போனேன் நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் கின்னஸுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம் அவங்க ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க எங்களுக்கு நீங்கள் பண்ணலாம் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது நீங்கள் சொல்கிறது பண்ணலாம் நாங்கள் ஸோ அவங்ககிட்ட நாங்கள் கேட்கும்போது எங்க எங்ககிட்ட தான் அவங்க ஃபர்ஸ்ட் கேட்டாங்க சரி நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரிப்பரேஷன் எனக்கு கொடுங்க என்ன செய்ய போறீங்க இது எப்படி இருக்க போகுது ஸோ நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு மெயில் அனுப்புறேன் ஃபார்ட்டி எயிட் அவர்ஸில் பிரேக் டவுன் போட்டு கொடுக்குறேன் இது இப்படி நடக்க போகுது இது இப்படி நடக்க போகுது அதை பார்த்து அங்கே அவங்க எடுத்துகிட்டு போய் அவங்க இருக்கிறது வந்து நார்த் இந்தியாவில் டெல்லியில் நினைக்கிறேன் அத வந்து அங்க இருக்கக்கூடிய சினிமா கிட்ட அவங்க பேசி எப்படி இது நோபல் டெக்னீஷியன் எடுத்துக்கும் போது எனி டைப் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட் கம்பெனி எனி ஸ்போர்ட்ஸ் எனி டைப் ஆஃப் ஆக்டிவிட்டி ஒரு சாதனை அப்படின்னு வரும் போது அந்த பர்டிகுலர் யார் அதுல துறை சார்ந்த எக்ஸ்பர்ட்டோ அவங்க கூட வச்சுப்பாங்க ஏன்னா அவங்க அதுல எக்ஸ்பர்ட்டா இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை அவங்க ரெக்கார்ட் கம்பெனி தான் அப்ப இத துறை சார்ந்த டெக்னீஷியன்ஸ் கிட்ட போய் அவங்க பேசி நான் சொன்னதெல்லாம் கரெக்டான ஃபர்ஸ்ட் அவங்க செக் பண்ணிக்கிட்டாங்க செக் பண்ணிட்டு திருப்பி என்கிட்ட கரெக்ட் சாத்தியப்படும் நீங்க பண்ணுவீங்களா பண்ண முடியுமான்னு தெரியாது பட் நான் சர்டிபிகேட் தரேன் இதுதான் அவங்க எனக்கு சொன்ன விஷயம் நாற்பத்தெட்டு மணி நேரம் வந்துகிட்டு இருக்காங்க இருக்காங்க நைட்டு ஏர்லி மார்னிங் ரீச் ஆகுற அப்படின்னு சொன்னாங்க அவங்க சொன்ன ஒரு விஷயம் உங்க கூடயே நாங்க இருந்து எல்லாத்தையும் நாங்க கவனிச்சுப்போம் ரெண்டு பேர் வராங்க எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணுவாங்க இது ஆரம்பிக்கிற இடம் நாளைக்கு மூன்று மணி அந்த மூன்று மணினும் பொழுது பூஜை முடிச்சுட்டு ஸ்கிரிப்ட் அந்த நரேஷனில் ஆரம்பிப்பேன் ஷூட் அப்படியே இந்த ஷூட் போக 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 என்ன ஐடியா பண்ணியிருக்கோம் ஷூட்லேயே மொத்த யூனிட்டியும் ஆரம்பிக்கிறேன் எடிட்ல இருந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸில் இருந்து மியூசிக் டைரக்டர்ல இருந்து இருக்கிற அத்தனை டெக்னீஷியனும் ஷூட்டை நாங்கள் பண்ண போகிற ஒரு வில்லால பண்ணுறோம் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு வில்லா ஆப்போசிட்ல அதாவது அப்படி நடந்து போகிற டிஸ்டன்ஸில் ஒரு வில்லா அந்த வில்லா காலியாக இருக்குது அந்த வில்லாவுடைய டீவும் வாங்கிட்டு எல்லா டெக்னீஷியன்ஸுமே எங்களுடைய எங்களுடைய மேற்பார்வையிலே இருப்பாங்க ஸோ என்ன செய்ய போறோம் எப்படி செய்ய போறோம் இந்த அளவுக்கு இன்னைக்கு நான் பேசுறது கரெக்ட் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த ஒரு கொஸ்டின் மார்க்கோட கூட விட்டுட்டு போனாதான் எனக்கும் நான் பண்ணணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கிடைக்கும் மறுபடியும் வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் நன்றி இது சாத்தியமா என்ன கேட்டீங்கன்னா சாத்தியம் இன்னைக்கு நான் சொல்லிட்டு போறேன் சாத்தியம் முயற்சி செய்யறோம் இறைவன் அருள் இருக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும் ஏதாவது கேள்வி இருந்தா கேட்கலாம் ஆல்ரெடி உங்களை மீட் பண்ணியிருக்கேன் தூவல் எக்ஸ்ட்ரீம்ல மீட் பண்ணியிருக்கோம் ஸோ இந்த ப்ராஜெக்டை பற்றி சொல்லணும்னாக்கா ஒரு எி முடித்த கையோட திரு அருண் அவர்கள் என்னை வந்து பார்த்தாரு பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணலாம் என்கிட்ட வந்து நான் ரிசர்ச் பண்ணி கையில் வச்சுருக்கேன் அப்படின்னாரு ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ட்ரைனிங் கம்பெனி நடத்துகிறோம் நாங்கள் கார்பரேட் ட்ரைனிங் கம்பெனி நான் வந்து லேடிஷிப் கோச் அதே போல் என் மனைவியும் லேடிஷிப் கோச் நாங்கள் ஜென்ரலாகவே வந்து மென்டாரிங் பண்ணுற பீப்பிள் கார்பரேட்டில் இருக்க சீனியர் லெவல் ப்ரொஃபஷனல்ஸை நாங்கள் வந்து மென்டார் பண்ணி ரிஸ்டேக் பண்ண வைப்போம் ரிட்டர்னாக இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி கொண்டு வரணும் எப்படி ஒர்க் பண்ணணும் கல்ச்சர் எப்படி பிஹேவ் பண்ணணும் எப்படி நீ கம்யூனிகேட் பண்ணி இதெல்லாம் அதை சொல்கிற ஒரு பிஸ்னஸில் நாங்கள் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு ரிஸ்க் எடுக்கணும் ஏதாவது ஒரு முயற்சிகள் பண்ணணும் அப்படின்ற பேஷன் எனக்கு ஜென்ரலாகவே எங்களுக்கு உண்டு அதனால் இந்த ஸ்கிரிப்ட் டு ஸ்க்ரீனுங்கிறது இம்பாசிபிள் அப்படிங்கிறதுலாம் மனை என் மைண்டில் ரெண்டு பேருக்கு தோணுச்சு நான் அதான் நான் என்ன நானே மனைமே தனியாக பேசிவிட்டு அவர் ஒரு காஃபி மட்டும் கொடுத்துட்டு தங்க உள்ளே போய்ட்டு இது நான் சாத்தியமா அப்படின்னும் சரி ஒரு அவருக்கு ஒரு நாள் டைம் கொடுப்போம் அப்புறம் பேசுவோம்னு சொன்னேன் அவர் வந்து எனக்கு வந்து என்னென்ன பிரேக்கப் இருக்குன்னு நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னோ அந்த பிரேக்கப் கொண்டு தரு மறுநாள் அவர் சொன்ன மாதிரி ஒரு நாள் எடுக்கல ரெண்டு நாள் கண்டிப்பாக எடுத்தது இன்னொரு நாள் வந்து அவர் மீட் பண்ணோம் நான் ஃபோன் பண்ணி நான் கூப்பிட்டேன் வாங்க பேசலாம் அப்படின்னு அதுக்கப்புறம் பட் என்ன எப்படி எடுக்கப்படுங்க அவர் அதெல்லாம் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே சொல்லியிருப்பார் திரும்ப நான் சொல்ல வேண்டாம் எல்லாமே லைவ்லேயே பண்ணலாம் ஒரு இடத்துல நம்ம அங்கேயே வச்சு லைவ்லேயே நம்ம பண்ணுவோம் ரெக்கார்டிங்கில் இருந்து எடிட்டிங்கில் இருந்து மியூசிக்கில் இருந்து பேக்ரவுண்ட்ஸ்க்கு இருந்து எல்லாமே வந்து அங்கேயே பண்ணலாம் அப்படின்னு என்கிட்ட சொன்னார் அது சாத்தியமாக அப்படின்னா இன்னும் சில விஷயங்களை வந்து எப்படினாலும் வந்து என்ன மாதிரி கேமரா யூஸ் பண்ணோம் யார் யூஸ் பண்ணணும் அது மாதிரி சில பேரை வந்து பார்த்தாரு என்னையும் கூப்பிட்டு போய் காட்டுவார் அவங்ககிட்ட மீட்டிங் முடிச்சுட்டு அவருக்கு ஃபஸ்ட் லெவல் மீட்டிங் முடிச்சு நம்ப போய் கூப்பிட்டுவார் நானும் போய் மீட் பண்ணுவேன் மீட் பண்ணும்போது ஒரு சிலர் வந்து பயந்துருவாங்க ஐயோ இதெல்லாம் வந்து முடியாது பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் அப்படி அப்புறம் கொஞ்சம் யங் டீமை கொஞ்சம் பார்த்துனாங்க அந்த எங் டீம் வந்து ரொம்ப வைப்ரண்ட்டாக போய் நான் ட்ரை அப்படின்றாங்க எனக்கு தெரிஞ்சு எங் ப்ளேட் கண்டிப்பாக பண்ணுவாங்க நம்பிக்கை எனக்கு இருந்தது ஏன்னா சார் பண்ணலாம் சார் நான் பண்ணித்தரேன் சார் அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாங்க அந்த எங் ப்ளேஸ் அது வந்து எங்களுக்கு பெரிய இது அது வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் மோட்டிவேட் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக ஸோ அந்த மோட்டிவேஷன் அவங்களும் ஓகே நாங்கள் ரெண்டாவது ஆக்டர்ஸும் வந்து அவங்களும் வந்து பண்ணித்தரோம் தூக்கம் போகிறது இல்லை நாளைக்கு மூணு மணிக்கு ஆரம்பிக்க போகிறது மறுநாள் மூணு மணி வரைக்கும் நாங்கள் தூங்க போகிறது கிடையாது இருபத்தி நாலு பேரம் எல்லாமே இருக்க போகிறோம் அதுக்கான எல்லா ப்ராக்டிஸும் பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ இதை மாதிரி நிறைய உண்மையாக சொன்னால் இந்த ப்ராஜெக்ட் வந்து ரியலிஸ்டிக்காக சொன்னால் பண்ண முடியுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது ஆனால் எப்படின்னா தெரியாது எல்லாம் கடவுள் கிட்ட தான் இருக்குது நிச்சயமாக செய்வோம் ஏன்னா அந்த டீம் ஊக்கம் இருக்குது எல்லாமே துடிப்போடு இருக்காங்க ஒரு வாட்டி வந்து மீட் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா ஐவில் டூ இட் அப்படி வாங்க என்கிட்ட அந்த ஊக்கம் தான் எனக்கு வந்து சரி பண்ணலாம் பண்ணுவோம் போவோம் செய்வோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஸோ நாற்பத்தெட்டு பேரெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக பண்ணுவோம் ஐ திங்க் யூவில் சக்சீட் நான் நினைக்கிறோம் நடக்கும்னு நினைக்கிறேன் இதை வந்து ஊடக நண்பர்கள் வந்து உங்கள் துணை இல்லாமல் இதை வந்து மற்றவங்க பார்க்குறது இதை வந்து கேட்கணும் அவங்க இது மாதிரி ஒரு சாத்தியம் இருக்கா அப்படிங்கிறத அவங்க பார்க்கணுன்னா உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அவங்க பார்க்க முடியாது ஸோ உங்களுடைய ஒத்துழைப்புக்கு ரொம்ப நன்றி ஆல்ரெடி நீங்க ரெண்டு படமும் நல்லபடியாக போய் சேர்த்திங்க நீங்கள் எல்லாருக்கிட்டையும் சேர்த்தீங்க இதையும் வந்து நீங்கள் இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் சேர்த்திங்கன்னு நினைக்கிறேன் முப்பத்தொன்னா தேதி இந்த சக்ஸஸோடு வந்து திரும்ப உங்களை மீட் பண்ணணுன்ற ஒரு ஆசையோடு இருக்கிறேன் இருக்கு டீமோட இருக்குது ஓகே ஆல் தி பெஸ்ட் டீம் தேங்க்யூ ஸோ மச்